Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, Kuttyma Tamil TV இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து அடுத்த வீடியோங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லுங்க. இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6200 ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 79 ரூபா 50 பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6235 ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 81 ரூபா 50 பைசா. இன்னைக்கு வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 35 ரூபா குறைஞ்சிருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு சப்போஸ் விலை குறையுதுன்னா 8200 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 8190, 180 குறையுமே தவிர டக்குன்னு